ஹலோ,
அண்ணா வணக்கம் தலைவா, வணக்கம் தலைவா.
வணக்கம் வணக்கம்.
தலைவரே, ஐயோ அழுகு வருது தலைவரே.
சரி, என்ன எல்லாருக்கும் இது எஸ் எஸ்
எஸ்ஐஆர் நல்லா போயிட்டு இருக்குங்க தலைவரே.
இந்திய பூத்து நிர்வாகிகள் சில பொதுக்குழு உறுப்பினர் குரு பிரசாத் ஆதரவாளர்கள் காரணமாக நகர செயலாளர் பணிகள் மிக தொய்வாக இருக்கிறது வந்திருக்கு ரிப்போர்ட்டு.
எப்படிங்க தலைவரே?
குரு பிரசாத் யாரு?
அவங்க பொதுக்குழு உறுப்பினர் போட்டாங்க தலைவரே.
உறுப்பினர்.
நம்ம போட்டதாங்க பயங்கர, அவர் தான் அப்ஜெக்ஷனு பயங்கர அகல நகராட்சி எல்லாம் உங்களுக்கு சொல்லி தபால் கொடுத்து நீங்களே கூட கேட்டீங்க தலைவரே. நீங்கள் நேருக்கு நேரம் என்னங்க தலைவரே?
சரி, செந்தில் பாலாஜி சொன்னீங்களா இல்லையா? செந்தில் பாலாஜி தெரியுமா தெரியாதா?
எல்லாம் அவருக்கு அண்ணனுக்கு நல்லா தெரியுங்க. மாவட்ட செயலாளர் தான் ரொம்ப தொந்தரவுல இங்கே எல்லாம் சூப்பராக இருக்குங்க தலைவரே. எல்லாமே சத்தியமாக சொல்கிறேன். நான் தான் சொல்கிறேன், அன்னைக்கு உங்ககிட்ட சொல்கிறப்ப சொல்கிறேன், ரொம்ப
சரி, இன்னும் பதினஞ்சாயிரம் இது சேர்க்க வேண்டியிருக்கு படிவம்.
இப்போ மேக்சிமம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க தலைவரே. ஓரளவுக்கு வந்தாச்சு.
பாருங்க, புஸ்தகம் வச்சக்கூடாது. கொஞ்சம்
அதான் எனக்கு தெரியும் தலைவர், எனக்கு நீங்கள் தான் தலைவர். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் எங்க எனக்கு நீங்கள் தான் வேணும் தலைவர் எனக்கு.
சரிப்பா,
ஆனால் இது கொஞ்சம் நான் கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. பாஞ்சு வருஷமாக இருக்கும், இன்னும் நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக போயிட்டு இருக்கு தலைவர். எல்லா டீம்லையும் கேட்டு பாருங்க தலைவர். நம்மகிட்ட ஒரு க கடுகளோட குறை கூட கிடையாது தலைவர். என் மேல அபாண்டமானு சொல்லி இப்போ அநியாயமாக மாற்றிருக்காங்க தலைவர். என்னால் ஹார்ட்டா.
முப்பத்தி ரெண்டு படிவம் வந்திருக்கு. அதுல பதினைஞ்சாயிரம் படிவம் பாக்கி இருக்கு.
சரிங்க தலைவர்,
இன்னும் ஐயாயிரம் சேர்த்திருக்கோம் நம்ம. ஐயாயிரத்தி எண்பது எண்ணூத்தி ஐம்பது சேர்த்திருக்கோம்.
சரிங்க தலைவர்.
கொஞ்சம் ஸ்பீடு பண்ணுங்க.
அவன் ரொம்ப ஸ்பீட் பண்ணிக்கிறேங்க தலைவர். நீங்கள் நம்ம தான் தலைவர் ஆட்சிக்கு வரப்போகிறோம் தலைவரை. காரமடை மட்டும் கொஞ்சம் காப்பாற்றுங்க தலைவர். வேலைக்காக பிஜேபி பையன் தலைவரை, அவனை தவறானவனை போட்டு எல்லாம் நொந்து போய் கிடக்குறாங்க தலைவரை. எனக்கு இல்லாட்டி பரவாயில்ல, உங்களுக்கு ஆள் கடையில் நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன் தலைவரை. ஆனால் தயவு செஞ்சு அவனை மட்டும் மாற்றி வேற யாராவது ஒருத்தர் போட்டாலும் பரவாயில்ல தலைவர். என் மேலே ஒரு கடுகளவு குற்றச்சாட்டு சொல்ல சொல்லுங்க தலைவரை.
சரி, பார்க்கலாம்.
கொஞ்சம் பாருங்க தலைவரை, ப்ளீஸ் தலைவரை. நீங்க நம்ம தான் ஜெயிக்கிறோங்க தலைவர், தைரியம். நான் சொல்றேங்க தலைவர், உயிரை கொடுது நாங்கள் இருக்கோங்க தலைவர். நீங்க உடம்ப மட்டும் பாருங்க தலைவர், ப்ளீஸ். நீங்க மட்டும் ஆரோக்கியமா நல்லா இருக்கணும் தலைவர். நீங்களும் சின்னவரும். ரொம்ப சந்தோஷம் தலைவர் உங்கள்கிட்ட பேசுறது. நன்றிங்க தலைவர், நன்றி.